Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவக்ரபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குருவக்ரபெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குருவக்ரபெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம்.
இந்த குருவக்ரபெயர்ச்சியானது கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே உங்களுக்கு பிடித்த மாதிரி அருமையான வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு மகத்தான பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் கிடைக்கும் காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீர்கள் என்றால் இந்த நான்கு மாதங்களுக்குள் நல்லதொரு வரன் அமைந்து இறைவன் அருளால் திருமணம் இனிதே நடக்குங்க. திருமணம் ஆன தம்பதியினர் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள் என்றால் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய தருணம். கூட்டு தொழில் செய்து வந்தவர்களிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும் நேரம். வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனைகள் சரியாகி அன்பு அதிகரிக்கும் மகத்தான தருணம். பொருளாதாரத்தில் சற்று உயர்வு உண்டாகும். இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய நேரம். வெளிநாடு செல்ல திட்டமிட்டவர்களுக்கு இது சரியான நேரம். உடல் ரீதியாக இருந்த தொந்தரவுகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, உங்களை விட்டு விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வரும் காலம். தேவையில்லாத மன அழுத்தம், மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய நேரம். கவனம் தேவை. இந்த நேரம் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வீர்கள். காதல் விஷயத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனம் தேவை. ஏனென்றால் கெட்ட பெயர் உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வருவது மிகுந்த நல்ல பலனை தரும்.
இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள்.
மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.